வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு ஜேசிபி வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்கிறனால பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரம் மணி நேரம் இருந்தால் இது வரைக்கும் உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸே இந்த வண்டி இவ்வளோ தான் ஓடுனால வண்டி வந்து பக்காவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியும் மாதிரி வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்காவான மெயின்டெனன்ஸில் இருக்குதுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங் மெயின்டெனன்ஸில் பண்ணி வச்சுருக்கிறாங்க. டைமிங் மெயின்டெனன்ஸ் பண்ணிங்கன்னா இன்ஜின் இருக்கிறவங்க நல்லா லைஃப் கிடைக்குங்க. மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை பின்னு புஷ்ஷுக்கு கிரீஸ் உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஷ்ஷு லைஃப் கிடைக்குங்க. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து சேஞ்ச் பண்ணுங்கள். ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. பின்னாடி ஸ்டெப்லைசர் பூட்டில் இருக்கக்கூடிய அந்த நெட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேடு நெட்டை வந்து வந்து நீங்கள் கழட்டி மாற்றினாலும் மாற்றாட்டி அடிக்கடி லூஸ் பண்ணி உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா அந்த நெட்டு வந்து எப்போவுமே வந்து எளிமையாக ரிலீஸ் ஆகுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டலாக வந்து அந்த நெட்டையே வந்து இன்னர் அவுட்டர் எல்லாமே த்ரெட்டு சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த மெயின்டெனன்ஸு கரெக்டாக மெயின்டைன் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் சால்வ் ஆயிருங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டை இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டை தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பூம்ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இருக்காதுங்க, எதுவும் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயே வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்ன பின் முன் பின்னாடி பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப் லைட்டு குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு பீஸு, பின்னாடி பூம்னுடைய பின்னு பீஸு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு பீஸு, பேக் பூம்னுடைய பின்னு பீஸும் குட் கண்டிஷனுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா தரமான மெயின்டெனன்ஸில் இருந்துட்டு இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி தேவைப்படும் பொக்லின்காரர் வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.